என்ன வர சொல்லி போட்டு இப்படியே பார்த்து கொண்டு வந்தா என்ன?
இல்லை, அதான் என்ன செய்கிறேன்னு யோசிக்கிறேன்.
ஏதாவது செய்யுங்கய்யா, கனகாலமாக இப்படியே இருக்கும்.
ஆளி கிழிஞ்ச பேர் அறிவித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பெரிய இடைவெளி ஏன்?
ஓ நிறைய இருக்குது. கொஞ்ச காலம் கோவிட்,
அது தெரிஞ்சதானே, அதை புதுசாக சொல்ல தேவையில்லை.
கொஞ்ச காலம் நான் இப்படி எல்லாரும் டேட்டுகள் ஷெட்யூல் கொஞ்சம் அப்படியே விடுபட்டு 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 போயிட்டு.
ஸோ அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
இதில் ஒரு நல்ல கற்பிதம் படிப்பினை தான். படத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஷெட்யூல் பண்ணுறதுல ஒரு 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 முறையான ஷெட்யூலை எப்படி செய்கிறதுன்றது நான் நினைக்கிறேன் அதில் நாம் படிக்கிறோம். ஒரு படத்துக்கு எப்படி ஷெட்யூல் செய்கிறன்றது சரியாக தெரியலை. ஆரம்பிச்சும் போது நாங்கள் நினச்சோம் ஒரு மாதத்து 2 மாதத்தில் முடிச்சிடலாம். அப்போ தான் ஒவ்வொரு ஆக்களுக்குமான டேட்டுகளில் எவ்வளோ பிரச்சனை வருது, சரியாக ஆக்களை நாங்கள் தெரிவு செய்யணும், படத்துக்கான சரியான டெக்னீஷியனை தெரிவு செஞ்சுருக்கணும், அது செய்யலை. அப்படி ஒவ்வொன்றும் காரணங்கள் இருக்குது. நான் யாரையும் சாட விரும்பலை. ஆனால் ஒரு பெரிய போராட்டம் தான். எல்லா வளத்தில் சுற்றி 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 பார்த்தா எல்லாருலையுமே அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கு. ஸோ
இந்த படத்துக்கு வந்து தயாரிப்பு என்றது வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் சப்போர்ட்டாக இருந்தது?
தயாரிப்புன்றது இப்போ படம் ஆரம்பிக்கும் போது எல்லாரும் யோசித்தது தயாரிப்பு தரப்பில் ஒரு குறைந்தளவான ஒரு முதலீட்டில் குறைந்தளவான பணத்தில் இந்த படத்தை முடிச்சிடலாம்ன்ட்டு. அதுக்கும் ஃபுல் முயற்சியை நாங்கள் எடுத்தோம். ஸோ நான் உண்மையாக அப்படி தான் யோசித்தோம், முடிச்சு எடுத்துடலாம், என்ன ஒரு படமாக இதை கொண்டு வரதுக்கு முடிச்சிருவோம்ன்ட்டு. தயாரிப்பு அதுக்கு தயாராக இருந்தது. ஆனால் மேலே மேலே நாட்கள் படத்தின் நீங்கள் சொன்ன மாதிரி 5 வருஷம் துண்டு துண்டு துண்டாக படத்தை செய்து கொண்டு போயிருக்கல. அந்தந்த நேரத்தில் தயாரிப்பு தரப்புக்கும் அவங்களோட சைட்டில் சரியாக காசுகள் அந்த டைமுக்கு இல்லாமல் போயிட்டு வேறு வேறு விடயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க லாஸ்ட் அடைஞ்சிருந்தாங்க. அப்போ திருப்பி எங்களுக்கு படத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சரியான பிரச்சனைகள் இருந்தது. எனக்கு தெரிஞ்ச படத்தின் டெக்னீஷியன்ஸ் வேலை செஞ்ச ஆட்களே பெரிய ஒரு ஒரு விட்டு கொடுப்போண்டு எங்களுக்கு செய்திருந்தாங்க. அப்போ அது எல்லாமே இப்போ படத்தை வெளியே கொண்டு வரதுக்கான ஒரு விருப்பு தான் எல்லார்ட்டையும் இருந்தது. ஓகே, இந்த படம் இந்த கதை வெளியே வரணும், அதுக்கான விட்டு கொடுப்பு நிறைய இருந்தது. 90 வீதமானாக்கள் உண்மையில காசு வேண்டியதில்லை தான்.
அடுத்த காசு எங்கிட்ட கொடுத்துருந்தாலும் அதை அவங்களுக்கு செலவழித்த நேரத்துக்கும் செலவழித்த அவங்களுடைய டெடிகேஷன், அவங்க செய்த பணிக்குமான காசாண்டு பார்த்தா அதுவும் இல்லை.
அர்ப்பணிப்புக்கு. இல்லை.
ஒரு மிக குறைந்த காசில் எங்களோட வேலை செஞ்சுருந்தோம். அது நிறைய விஷயங்கள் இருக்குது அதுக்குள்ளே.
அந்த திரைப்படம் வெளியில் வந்தால் அது என்ன செய்யும்னு நினைக்கிறீங்க?
ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒன்று எங்களோட இலங்கையினுடைய சினிமாவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் முதலாவது இந்த படம் வந்து ஒரு முக்கியமான பேசு பொருள் இருக்குது.
ம்.
உண்மையாக இந்த கதை பிளாட் வந்து உருவானதுக்கு ஒரு காரணம் இருக்குது எனக்கு. உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், புங்குடுதீவில் வித்யாவுக்கு நடந்த சம்பவத்தை தான் நான், அதான் எனக்கு ஸ்பார்க். அந்த ஸ்பார்க்லேருந்து யோசிக்கிறேன், ஓகே இது இந்த இப்படி ஒரு சம்பவம் வேறு ஒரு விஷயத்துக்காக நடந்திருந்தா அல்லது வேறு விஷயத்துக்காக நடந்ததா, அதுவே இன்னும் எங்களுக்கு கேள்விக்குறி வித்தியாட விஷயம்.
ம். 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 ம்.
இப்போ அதிலிருந்து ஆரம்பித்த கதை வந்தால் சில நேரம் இது ஒரு விழிப்புணர்வு ஆகவும் இருக்கலாம் பார்வையாளருக்கு.
ஓகே.
இப்படி ஒரு விஷயம் இருக்குது, எங்களை எல்லாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் இருக்குது, இப்படி ஒரு பிஸ்னஸ் இருக்குது, இதால் கூட இப்படியான விஷயங்கள் நடக்கலாம், எங்களோட பிள்ளைகளை நாங்கள் சரியாக பாதுகாக்கணும்.
ம்.
ஒரு படம் அதுக்காக விழிப்புணர்வு படமான்னு கேட்டால் விழிப்புணர்வு படம் இல்லை, ஆனால் விழிப்புணர்வு அதுக்குள்ளே இருக்குது, அது விழிப்புணர்வாக இருக்கும்.
ம். இல்லை.
அப்படி ஒரு தாக்கத்தை இந்த படம் ஏற்படுத்தும். அது உண்மையாக அந்த படம் ஒரு 3 நாளில் நடக்கிற கதை தான்.
ஆனா
ஒரு படம் கதை தொடங்கி 3 நாளில் இந்த படம் முடியுது.
ம். முடியாது.
அப்போ 3 நாளில் நடக்கிறத தான் திரைக்கதையாக அமைச்சிருக்கோம். அப்போ அதால் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் இருக்கும், கொஞ்சம் வேக வேகமாக கதை நகரும், திரைக்கதை வித்தியாசமாக இருக்குது. நானே அப்புறம் நான் என்ன சொல்லக்கூடாது, ஆனால் ஒரு புது முயற்சி தான்.
ம். இப்ப இந்த கதைக்களம் என்றது வந்து 2019 காலத்தில் நீங்கள் எழுதியக்க வந்து அது ஒரு சாத்தியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், புதுசாக இருக்கலாம்ன்ற ஒரு தோட்டம் இருந்திருக்கு.
ம்
2025 அதே விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா இல்லை பாதகம்?
இருக்குது. இல்லை, எனக்கு சாதகம். இந்த திரைக்கதை வந்து அல்லது இந்த கதை வந்து 2025லையும் பேச வேண்டிய கதை தான்.
ம். ம்.
மற்றது அந்த படத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான விடயம் வந்து இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாலையும் பெருசாக வரல. ஒரு படமும் ஒன்று தான் வந்தது. அதுவும் கனவேருக்கு அது எவ்வளோ தூரம் போய் சேர்ந்துருக்குமென்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஆனால் எனக்கு சமீபத்தில் வந்து தெலுங்குலேருந்து வந்த ஹிட் 3 படத்தில் வந்து எங்களோட கதையின் அந்த முக்கியமான பாயிண்ட் தொட்டிருந்தவங்க. ஆனால் எனக்கு அது சாதகம், இன்னும் சாதகமாக இருந்தது என்னென்னா, நான் அந்த விஷயத்தை நான் ஆடியன்ஸுக்கு இப்போ இருந்து விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அவங்களுக்கு அந்த படம் பார்த்தாங்கன்னா இப்படி ஒன்று இருக்குது என்று தெரிஞ்சு கொண்டு பார்க்கல இந்த படம் இன்னும் ஒரு சுவாரஸ்யத்தை அவங்களுக்கு கொடுக்கும் என்றது எனக்கு சாதகமாக பார்க்குறேன்.
ம். ம். ஓகே.
நம்பிக்கை இருக்குது. இது இன்னும் 3-4 வருஷம் கழிச்சும் 5 வருஷம் கழிச்சும் இந்த படம் போகலாம். அந்த கதை அப்படித்தான்.
ஓகே.
அதால் எனக்கு அது சாதகம்.
கதைக்கரு கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான விஷயம் இருக்குது. ஆனால் இதில் வந்து மேக்கிங்னு சொல்லுவோம் தானே, அது உங்களுக்கு எவ்வளோ தூரம் செல்லும்?
அதில் இப்போ ஒரு வித்தியாசம் பிரச்சனை ஒன்று இருக்குது தானே எங்களுக்கு.
ம்.
அந்த நேரம் எங்கள்கிட்ட இருந்த டெக்னீஷியன்ஸ் அல்லது நாங்கள் பாவிச்ச லைட்டிங் மெத்தட், சினிமாட்டோகிராஃபி, கேமரா, லென்ஸுகளுக்கும் இப்போ நிறைய மாற்று விஷயங்கள் வந்திருக்கு. ஆடியன்ஸ் வந்து இப்போ ரசிக்கிற திரைக்கதை வடிவம் மாறி இருக்கு. இப்போ நீங்கள் முதல் கேட்ட கேள்விக்கு இதுக்கு பதில் இருக்கு. என்னென்னா, 2020ல் தொடங்கினாலும் இது முடிக்கல 2024ல் தான் முடித்தோம். அப்போ கிளைமேக்ஸ் ஷூட் பண்ணது வந்து 2024. அப்போ எப்படி என்றைக்குல இது இப்போ நீங்கள் சொல்கிற அந்த 4 வருஷ தொழில்நுட்ப பரிணாமமும் இந்த படத்துக்குள்ளே இருக்குது. அப்போ அதால் அது எனக்கு அவ்வளோ பெரிய தாக்கத்தை தரையில. நீங்கள் படம் பார்க்கல தெரியும், அவ்வளோ பெரிய வித்தியாசம் தெரியலை, ஆனால் இருக்குது, வித்தியாசம் இருக்குது.
இப்போ எங்களோட ஈழ சினிமா இல்லாட்டி இலங்கை தமிழ் சினிமான்ற ஒரு பரப்பு எடுத்தோம்னு சொன்னால், தயாரிப்பாளர் என்ற அந்த சொல், தயாரிப்பாளர் என்ற பணி எவ்வளோ தூரத்துக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேணும் அந்த படைப்பை தயாரிக்கிறது உங்களோட அனுபவத்தில்?
சினிமா திரைப்பட தயாரிப்பாளருக்கு அப்பால சினிமாவை ஒரு வியாபாரமாக யோசிக்கிற மனநிலையில் தயாரிப்பாளர்கள் வர வேணும். எங்களுக்கு இருக்கிற பெரிய கஷ்டம் என்னென்னு சொன்னால், நிறைய தயாரிப்பாளர்கள் வந்து நாங்கள் பாவப்பட்டிருக்கிறோம், இங்கே இலங்கையில் பாவம் கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு ஒரு உதவியாக இந்த படத்தை செய்யும் என்று வர்றாங்க. நான் அது வேணாம்ன்றே சொல்கிறேன். ஐயோ, எங்களுக்கு உதவியே வேண்டாம். நான் வந்து ஒரு வியாபாரத்துக்கு தயாரான ஒரு மெட்டீரியலாக இருந்தால் வாங்க வியாபாரம் பண்ணுவோம். என்னுடைய திரைப்படம் உங்களுக்கு லாபம் தருதா என்றதான் எனக்கு முக்கியமானது. லாபத்துக்கு வேலை செய்வோம். என்னட்ட இருக்கிற கதை கரு நான் வேலை செஞ்சு தரேன், நான் ஒரு தொழிலாளி, அந்த படத்தினுடைய நான் வேலை செஞ்சு தரேன், அதை வச்சு நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியுமெண்டா வாங்க. அதுதான் தயாரிப்புன்ற தேவை என்று நான் நினைக்கிறேன். நாங்கள் இந்த பாவப்பட்டு படம் செய்கிற நிலையிலேருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் இலங்கையினுடைய அல்லது ஈழத்தமிழ் சினிமா அல்லது இலங்கை தமிழ் சினிமாவினுடைய வளர்ச்சி வந்து வெற்றி பெறும். அதுக்கு தான் நாங்கள் படம் செய்ய வேணும். நான் எவ்வளோ முதல் போடுறோம், அதுலேருந்து எவ்வளோ லாபம் எடுக்க முடியும் என்றதை கணிச்சு வர வேணும் தயாரிப்பாளர்கள்.
எங்களுக்கு பெரிய ஒரு போட்டி நிலை ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால், மற்ற நாடுகளில் மற்ற திரைப்படங்களை கேட்க ஒரு மொழி தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு வந்து 2 மொழி இருக்குது, இந்திய தமிழ் சினிமா, இலங்கை தமிழ் சினிமா. இன்றைக்கு இந்திய தமிழ் சினிமாவோட தான் எங்களோட இதை வந்து ஒப்பிட்டு பார்ப்போம். அப்படி இருக்க இலங்கை தமிழ் சினிமா பரப்பில் அல்லது ஈழத்து திரைப்பட பரப்புன்றதுல இருந்து ஒரு தயாரிப்பாளருக்கு வருமானத்தை ஈட்டு கொடுக்கக்கூடியது அல்லது அவர் போட்ட முதலை வந்து எடுக்கக்கூடியதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதா? என்ன மாதிரி அது உங்களோட அனுபவத்தில்?
இல்லை, இருக்குது. இப்போ நீங்கள் அடிப்படையில் ஒரு திரைப்படத்தை எந்த அடிப்படையில் பார்க்குறோம்ன்றது மிக முக்கியமானது. மொழியே தெரியாத பல திரைப்படங்களை நாங்கள் ரசித்து பார்த்துருக்குறோம். அப்போ இங்கே மொழி இல்லை பிரச்சனை, உங்கள் திரைப்படத்தினுடைய திரைக்கதை தான் முக்கியமானது. நான் நம்புகிறேன் ஒரே ஒரு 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 முக்கிய விஷயம் என்னென்னு சொன்னால், இந்தியாவில் இருக்கிற இயக்குனர்களுக்கு சரிசமமாக, அதே மாதிரி அமெரிக்காவினுடைய ஹாலிவுட்டுக்கு சரிசமமாக ஒரு திரைக்கதையை அமைக்கக்கூடிய அறிவு எங்கள்கிட்ட இருக்குது. அதை நாங்கள் வளர்த்து கொள்ளணும், அல்லது அதை நோக்கி படிக்கணும். அதை செய்தோம்டா நாங்கள் ஈட்ட முடியும். ஏன்னா அடிப்படை எனக்கு தெரிஞ்சு திரைக்கதை சரியாக இருந்தால் மொழியை தாண்டின ஒரு இமாலய வெற்றியை நோக்கி நாங்கள் நகரலாம். அதுதான் என்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. நான் திரைக்கதையில் போட்டி போட தயாராக இருக்கிறேன் என்றதான் நான் சொல்ல தயாராக இருக்கேன்.
ஓகே.
நான் எனக்கு தொழில்நுட்பத்தில் வீக் தானோ, தொழில்நுட்பம் எங்கிட்ட இல்லை, ஒத்துக்கொள்கிறோம். எங்கள்கிட்ட ஃபேஸ் வேல்யூ ஆன ஆக்டர்ஸ் இல்லை, ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் திரைக்கதை எங்கிட்ட இருக்குது. ஏண்டா உலகத்திலேயே எல்லாரையும் விட அதிக அனுபவத்தை கொண்டாக்கல்ல நாங்களும் இருக்கிறோம். இடம்பெயர்ந்திருக்கிறோம், குண்டுகள் செல்வீச்சுகளுக்குள்ளே தப்பிச்சு ஓடி இருக்கிறோம், நிறைய படுகொலைகளுக்கு நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாமே இருக்கு எங்கள்கிட்ட. ஒரு பாலடைஞ்ச வீடு என் வீட்டுக்கு பக்கத்தில் இன்னும் இருக்குது, யாருமே வராமல் அந்த வீடு எனக்கு கதை சொல்லி கொண்டிருக்குது. அப்படி பல கதைகளையும் பல விடயங்களையும் நாங்கள் பார்த்துட்டோம். நிறைய அனுபவம் இருக்குது எங்களுக்கு. நல்ல திரைக்கதையை நாங்கள் சுவாரஸ்யமாகவும் திரைக்கதையை சரியான முறையில் அமைச்சோம்னு சொன்னால் நான் நம்புகிறேன் இந்த மொழிகளை தாண்டின தொழில்நுட்பத்தை தாண்டின திரைப்படங்களை நாங்கள் கொடுக்க முடியும். கொடுத்து எங்களுக்கு ஒரு தனி அங்கீகாரத்தை பெற முடியும் என்றது என்னுடைய அதீத நம்பிக்கை.
திரைப்படம்ன்றது வந்து ரசனைகளில் காலத்துக்கு காலம் மாறிக்கொண்டே வருது. ஒவ்வொரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 3லேருந்து 5 வருஷத்துக்குள்ள அந்த ரசனையின் மாற்றங்கள் மாறிக்கொண்டே வருது. ஈழத்தமிழ் சினிமா என்பதில் வரையக்க எங்கள்கிட்ட இருந்து, அதாவது ஈழத்து பரப்பில் இருக்கிற கலைஞர்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்குற ஒரு திரை முயற்சி என்றது ஒரு எதிர்பார்ப்புன்னு இருக்குது. ஆனால் நாங்கள் எல்லாருமே போரியல் பின்னணியை கொண்டுள்ளார்கள். போரியல் சார்ந்து வர்ற கதைகளை வந்து சில பேர் வரைக்கணும். அதை நான் நேரடியாகவே கேட்டிருக்கேன், தம்பி நாங்கள் ஏற்கனவே டிப்ரெஷனுக்கு மன அழுத்தத்துக்கு இருக்கிறோம், திருப்பி இவங்களை கொண்டு வந்து மன அழுத்தத்துக்கு விடாதீங்க கொண்டு நேரடியாக சொல்லப்பட்ட கதைகளும் இருக்குது. அப்படி இருக்க உங்களோட ஆழிக்கிழிஞ்சல் எது சார்ந்தது?
ஆழிக்கிழிஞ்சல் பொறுத்த வரைக்கும் மன அழுத்தத்தை ஏற்படுத்துமாண்டா இல்லை, ஏற்படுத்தாது, ஏற்படுத்தாது. போரியல் கதையாண்டா இல்லை, அது ஒரு சாதாரணமாக உங்களோட வாழ்வியலில் நீங்கள் கடந்து போன ஒரு சம்பவத்தை நீங்கள் கொஞ்சம் ஆழமாக பார்த்தா என்ன நடக்குமோ என்றது தான் இந்த படத்தினுடைய விடயம்.
இல்லை.
பல சம்பவங்கள் நான் கடந்து போவோம், பேப்பரில் பல நியூஸ் பார்ப்போம், வாசிச்சுட்டு போயிடுவோம். சில நேரம் மன வருத்தப்பட்டிருப்போம். எனக்கு தெரியும், வித்யாவுக்கு ஒரு சம்பவம் நடந்த நேரம் நாங்கள் எல்லாம் போராட்டங்கள் ஈடுபட்டது. ஒரு 2 நாள் 3 நாள் பிறகு அதை பற்றி ஒரு ஃபாலோ, இப்போ என்ன நடந்தது, இப்போ அதில் விஷயம் என்னன்றதெல்லாம் மறந்து போயிருக்கும். அப்படி ஒரு சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த ஆழிக்கிழிஞ்சல் இருக்குது. அது உண்மையில் உங்களுக்கு எந்த விதமான மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தாது. ஆனால் உங்களுக்கு சுவாரஸ்யமான ஒரு விடயத்தை தரும். படம் பார்க்க பார்க்க படமாக திரைப்படமாக உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். அதே நேரம் ஒரு நல்ல ஆழமான விழிப்புணர்வை தரும். உலகத்தில் இப்படியெல்லாம் இருக்குது என்றதுக்கான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லும்.
ஸோ அது நீங்கள் என்ஜாய் பண்ணியும் பார்க்கலாம். ஒரு நல்ல த்ரில்லர் அனுபவத்தை உங்களுக்கு தரும்.
ஓகே.
த்ரில்லர் அனுபவம் தான் அதன் அடிப்படை.
ஒரு திரை முயற்சியாளராக நீங்கள் ஒரு ஈழ பரப்பில் இருந்து ஈழ சினிமா என்ற கொள்கைகளுக்கு அப்பால ஒரு சினிமா என்ற ஒரு விஷயத்தை கையெடுத்துருக்கீங்க, அப்படித்தானே?
இல்லை, அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆழிக்கிளிஞ்சல் படம் வந்து இலங்கைக்குரிய படமான்னு கேட்டால் நான் சொல்லுவேன், இல்லை, அது எந்த நாட்டிலையும் எந்த மொழியிலையுமே நீங்கள் எடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கே, எந்த கதையையும் என்னுடைய மண் வாசனையோட எப்படி சொல்கிறதுன்றது அது ஆழிக்கிளிஞ்சல்ல இருக்குது. எந்த பொறுப்பு? உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என்னுடைய கதாபாத்திரத்தை நான் வடிவமைக்கிறதுக்கு, படத்தினுடைய பிரதான கதாபாத்திரத்தை வடிவமைக்கிறதுக்கு நான் மூன்று முக்கியமான நபர்களை பற்றி நான் யோசிக்கிறேன். ஒன்று, நாங்கள் எல்லாரும் கொண்டாடி தீர்த்த தராக்கி என்று சொல்கிற சிவராமண்ணன், நிறைய புலனாய்வு பத்திரிகையாளர், நிறைய கட்டுரைகள் எழுதியிருந்தவர். சிவராம் அண்ணையை நான் பார்க்குறேன். மற்றது இந்தியாவில் இருக்கிற மிக பிரபல்யமான பெண்ணான அருந்ததி ராய், அவனுடைய துணிவு, அவ ஒரு நல்ல எழுத்தாளர், ரைட்டர், ஒரு பத்திரிகையாளர், அவட பிரதிபலிப்பு இருக்குது. இதெல்லாம் தாண்டி எங்களுக்கு தெரிஞ்ச பெண் அங்கயற்கண்ணி, அங்கயற்கண்ணியிட பாதிப்பு இருக்குது. அப்படி எல்லாத்தையுமே தொடர்புபடுத்தின ஒரு கதாபாத்திர வடிவமைப்பை தான் நான் ஆழிக்கிளிஞ்சில் கொண்டு வந்திருக்கேன். இது ஒரு கதாபாத்திரத்துக்கு. அப்போ எனக்கு பொறுப்பு இருக்குது, நான் என்னுடைய விஷயங்களை எப்படி சொல்ல முடியுமென்று. நான் ஐசிங்குக்கு கேக்குக்கு மேலே ஐசிங்காக தூவுறதா அல்லது உள்ள கேக்குக்குள்ளே போடுற முட்டையாக அதை சொல்கிறதா என்றது நான் டிசைட் பண்ணிக்கொள்கிறேன். ஆனால் என்னுடைய எல்லா படைப்புகள்லையும் நான் அந்த தாக்கத்தையும் அந்த திணிப்பையும் அந்த இதையும் தேவைக்கேற்ற வகையில் நான் வச்சுருப்பேன். அதால் எனக்கு அதில் நம்பிக்கை இருக்குது. அது எங்களுடைய இலங்கை படமாகவே நீங்கள் சொல்லலாம்.
இலங்கை படமா இல்லை ஈழ சினிமா? ஈழ
இது ஒரு மயக்க நிலை தான். இது ஒரு மயக்க நிலை தான். ஈழ சினிமா, இலங்கை தமிழ் சினிமான்றது ஒரு
எனக்கு தெரிஞ்சு நான் எந்த அறிவு கட்டின வரையும் ஈழமண்டால அது இலங்கை தான்.
அப்படிதான். இப்போ ஈழத்தில் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதை யோசிக்க முடியும் என்றது தான். நான் என்னுடைய தாக்கங்கள்ல இருந்து என்னுடைய சினிமா வரும். அதனால் எனக்கு இதை எந்த சினிமா இலங்கைக்குரிய சினிமாவாக தான் இப்போ நான் பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா நாங்கள் இன்னும் எங்களை நிரூபிக்க வேணும், எங்களுக்கான தனித்துவத்தை கொண்டு வர வேண்டியிருக்குது. சில நேரம் நாங்கள் காலப்போக்கில் ஈழ சினிமான்றது ஒரு தனி யூனிக்னஸ் சினிமாவாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நேரம் அந்த சினிமாக்கான வேலையை நாங்கள் செய்யலாம்.
எனக்குமே ஆரம்ப காலத்தில் ஒரு பெரிய மயக்கமாக தான் இருந்தது ஆழிக்கிளிஞ்சல் என்ற பேர். அது முன்னாள் தயாரிப்பாளர்ன்ற ஒரு பெரிய வேண்டுகோளாகவும் விருப்பமாகவும் இருந்தேன்னு சொல்லி அறிஞ்சேன் நான். அந்த பெயர், அதுக்கு பின்னால் உள்ள கதை என்ன?
இந்த படத்துக்கு உண்மையாக நிறைய பேர்களை நாங்கள் தேடினோம்.
உண்மையிலே அங்கயற்கண்ணி தான் என்னுடைய ஸ்கிரிப்டில் நான் எழுதினேன் முதலாவது பேர். ஆனால் அது அந்த பேரை வைக்கலுமா என்றா ஒன்று அங்கயற்கண்ணி அக்காவை பற்றிய ஒரு படம் வரையக்கல நான் இதை குழப்பி அந்த பேரை குழப்பிட்டேன்.
இல்லை, அது அந்த பேருக்குரிய படமா இல்லை, அந்த கதாபாத்திரம்
அவட வாழ்க்கை வரலாறு படமாக ஒரு வேளை நான் அதை அந்த பிழையை வரலாற்று தவிர செய்திடக்கூடாது என்ற அடிப்படையில் அந்த பேர் இல்லை என்றதை முடிவெடுத்தாச்சு. அதுக்கு பிறகு என்ன பேர் வைக்கலாம் என்று போய்க்கல. இப்போ எங்களோட தயாரிப்பாளர் ஐங்கரங்கனுடைய டிஸ்கஷன் நிறைய நடந்தது. அப்போ நாங்களும் நிறைய பேர் போட்டிருந்தோம், அவரும் நிறைய தேடல். இப்போ மற்றது அவர் ஒரு யாருன்னு சொல்லல, அவர் ஒரு மிக முக்கியமான நபர்கிட்ட இருந்து இந்த பேருண்ட சஜஷன் எங்களுக்கு எடுத்து அனுப்பியிருந்தவர். அப்போ ஆழிக்கிளிஞ்சில் என்ற பேர் வந்து இருந்தது. உண்மையாக பொருத்தமாக இருந்தது எனக்கு. அந்த என்னை பொறுத்த வரைக்கும் ஆழிக்கிளிஞ்சில் உண்மையாக கணவருக்கு இதன் அர்த்தம் தெரியாது. ஆழி என்று சொல்கிறது எங்களுக்கு தெரியும். ஆழி என்றது கடலை நாங்கள் சொல்லுவோம்.
அதாவது ஆழ்கடல்.
கடல் எல்லாமே ஆழி, ஆழி ஆழின்னு சொல்லுவோம். பட் கிளிஞ்சில், கிளிஞ்சல் வேற, கிளிஞ்சில் வேற. இது கிளிஞ்சில்.
கிளிஞ்சில்.
கிளிஞ்சில் என்றது வந்து நத்தையினுடைய தமிழ் பதம். எங்களோட சங்க காலங்களில் நாங்கள் பாவிச்ச திணைகளில் வந்து இந்த கிளிஞ்சில் என்ற வேர்டு வந்து இருக்குது. நத்தையை வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இந்த ஆழி கிளிஞ்சில் சொல்கிற அந்த கடலுக்கு அடியில் வாழ்கிற நத்தையை தான் நாங்கள் சொல்கிறோம். அப்படி ஒரு விஷயம் தான் இந்த படத்தின் கன்செப்டாக இருக்குது. அதாவது ஒன்று ஆழ்கடல், கடலுக்கு அடியில் இருக்குது. ஸோ இது அப்படி ஒரு ஒரு எல்லாருக்கும் கண்ணுக்கும் தெரியாத ஒரு விஷயம். ஆனால் அது அழகாக இருக்கும் பார்த்தா, ஆனால் அது பிரச்சனையான விஷயம் என்றதை சொல்கிறது தான் எங்களோட படத்தினுடைய கருவாக இருந்தது. அப்போ இது பொருத்தமாக இருந்தது. அப்போ அதால
கிட்டத்தட்ட ஒரு கமல் ரசிகர்களுக்கு தான் இது விளங்கும் மாதிரி சொல்றீங்க.
<laughs> அப்படி என்று இல்லை. ஆனால் அந்த இலக்கிய வடிவம் இப்போ மொழியின் இந்த சாதாரண பேச்சு வழக்கில் இல்லாத சொல் என்றபடியால் கொஞ்சம் குழப்பம் இருக்குது. இதை ப்ரொமோட் பண்ணிக்கலே நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். கணவருக்கு இந்த பேர் வாயில நுழையலை, உதென்ன உதென்ன உதென்னு கேட்குற கேள்வி இருக்குது.
அது என்ன ஒன்று என்னென்னா அது ஒரு திரைப்படத்துக்குரிய பெயராகவும் அது இல்லை என்ற ஒரு மயக்க நிலையும்
இருக்கு. மயக்க நிலை இருக்குது, கணவேருக்கு இருக்குது. அப்போ ஆனால் ஒரு வகையில் ஒரு திருப்தியான நிலை ஒன்று இருக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு சில நேரம் இந்த இந்த பேரில் நான் உங்களை தேட வைக்கிறோம்ல, தேடுங்க, ரைட், இந்த கதையை பேரை தேடுங்க, தேடி தெரிஞ்சு கொள்ளுங்க, இதில் ஒரு தமிழ் தானே, அந்த அடிப்படையில் ஒரு சந்தோஷம், அவ்வளோதான்.
தயாரிப்பு சார்ந்து நீங்கள் எதிர்கொண்ட சவால் இல்லாட்டி தயாரிப்பு சார்ந்து நீங்கள் இனி வரும் தயாரிப்பாளர்களுக்காக நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
தயாரிப்பு சார்ந்து நிறைய சவால் இருந்தது துசி. உங்களுக்கே தெரியும். படம் வந்து நாங்கள் ஒரு கட்டத்தில் நான் எல்லாமே கைவிட்டுட்டேன். கைவிட்டுட்டேன்னு சொல்கிறது இதுக்கு மேலே என்ன செய்கிறது, எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. காசு பிரச்சனை இருந்தது, நேரங்கள் பிரச்சனை இருந்தது, எல்லா நடிகர்களையும் மீட்டெடுக்கிறதுல சவால் இருந்தது. அடுத்த போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு போகிறேன்டா அங்கே அந்த உள்ள தொழில்நுட்பர்களுக்கான சம்பளம் பிரச்சனை இருந்தது, எல்லாரோடையும் எப்படி கதைக்கிறது. கிட்டத்தட்ட நியாயமாக படம் கைவிடப்பட்ட நிலையில் இருந்து தான் திருப்பி மீண்டது. துசி நீங்கள் அதே மாதிரி விதுஷன் ஷாஹோ விதுஷன் ரெண்டு பேருண்ட விருப்பு இந்த படத்தை முடிச்சு கொண்டுந்துடணும் என்று சொல்லி நீங்கள் ரெண்டு பேருனுடைய விருப்புல இருந்து தான் அது அடுத்த பரிணாமத்துக்கு இந்த படம் வந்தது.
எங்களோட இப்போ எண்டையோ இல்லாட்டி விருஷண்ட விருப்பம்ன்றதை தாண்டி ஒரு தயாரிப்பாளர் தோற்று போகக்கூடாதுன்றதில் நாங்கள் எடுத்த கரிசனை தான் அது.
ஆமாம், தயாரிப்பாளர் தோற்று போகக்கூடாதுன்னு இருந்திருந்தாலும் பரவாயில்ல, அல்லது ஒரு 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 படம் கிடப்பில் இருக்கிறது ஒரு கவலை தானே எல்லாருக்குமே. அதில் இருந்து எதுவாக இருந்தாலும் ஆனா இந்த படம் இப்போ வெளியிடுறதுக்கான முக்கிய காரணமாக இருக்கிறதுல ஒன்று நீங்களும் விதுஷனும் அதில் நான் காரணமாக தான் சொல்கிறேன். ஏனெண்டா விதுஷன் ஒரு ஒரு உந்து சக்தி இருக்குது.
இருக்கு.
ஃபோனை எனக்கு ஒரு கட்டத்தில் துசி ஃபோன் அடித்தா இந்த ஃபோனை ஆன்சர் பண்ணி நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன் துசிட்ட, என்ன சொல்கிறது, எனக்கு இந்த ஃபோனை ஆன்சர் பண்ணா விடுவோம் என்ற நிலைக்கு போய் நான் அது உங்களோட ஃபோனே தொடாத நிலை வந்துட்டு. அப்போ எனக்கு விதுஷன் அடிக்குது. விதுஷன் அடிச்சுட்டு கதைக்கலாமா அவங்களோட? ஓ சொல்லுங்க விதுஷன். எனக்கு இங்கே துசியை லைனில் கனெக்ட் பண்ண போகிறேன், கதைப்போம். ஒன்றும் கதைக்கல, துசி வினோத் லைனில் இருக்கு கதைங்க என்ன முடிச்சு விட்டுட்டு என்னடா இந்த ஆளுக்கு இப்படி கோத்து விட்டுட்டு என்ன பிறகு சொல்யூஷன்ஸ் வருது. ஓகே, இப்போ இப்படி இந்த சுச்சுவேஷனில் நாங்கள் நிற்கிறோம், இதை இப்படி செய்வோமா, இப்படி ஒரு சொல்யூஷனுக்கு போமா. துசி சொல்லுது, வினோத் நாங்கள் இப்போ இப்படி இருந்து என்ன செய்ய போகிறோம், இதை இப்படி பார்ப்போமா, பிரச்சனை இல்லையா, ஆ நல்லா இருக்கே என்ன இதை சொல்லத்தான் ஏன்னா ஃபோன் அடித்தேன் எனக்கு அது விளங்குது. ஆனால் எனக்கு ஒரு விரக்தியில் போகுது தானே. அப்போ பிறகு திருப்பி விதுஷன் அடிக்கும், என்னடால எப்படி போகுது, என்ன செஞ்சிட்டீங்க, முடிச்சிட்டிங்களா, என்ன முடிக்கலையா. அப்போ இந்த மாதிரியான ஒரு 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 தொடர்பாடல் முக்கியம். எனக்கு இப்பயும் அதான் சொல்கிறேன், ஒரு மேஜிக்காக தான் நடந்து முடிஞ்சிருக்கு. நான் நினைச்சேன் இல்லை எனக்கு ஆளிக்கிழிஞ்சல் இல்லை, நான் அடுத்த வேலைக்கு போவோம். அப்போ இது ஒரு மேஜிக்காக தான் இந்த படம் இப்போ தியேட்டருக்கு வருது எனக்கு தெரிஞ்சு. பட் ஏதாவது நல்ல அனுபவம் சொன்னான், நிறைய கற்றல் இருந்தது.
எதிர்காலத்தில் ஒரு தயாரிப்பாளர் வர்றாருன்னு சொன்னால் நீங்கள் அவருக்கு உங்களோட அனுபவத்திலேருந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நான் அவருக்கு சாதகமான ஒரு இயக்குனராக என்னை தயார்படுத்தி கொள்ள விரும்புகிறேன். முதல்ல தயாரிப்பாளருக்கு சாதகமான இயக்குனர் ஒன்று, அவரோட காசுக்கு ஒரு சரியான லாபத்தை எடுத்து தரத்துக்கு என்ன வழி என்றதை பற்றி நான் என்ன தயார்படுத்த வேணும். நல்ல திரைக்கதையை அவருக்கு கொடுக்க வேணும். நாங்கள் சில நேரங்களில் இந்திய இலங்கை கூட்டுக்குள்ளால சில படங்களை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அதுக்கான முன்மொழிவை அவர்கிட்ட சொல்லுவேன். அதே நேரம் குறித்த காலத்துக்குள்ளே படத்தை முடித்து கொடுக்கறது அது மிக முக்கியம். ஒரு காசு வந்து போடுற காசு வந்து 4 மாதம் 5 மாதம் ஒன்றைக்குள்ள அந்த சுழற்சி வந்து ஆகாமல் இருக்க இருக்க அது பெரிய நட்டம். அப்போ ஒரு படத்தை நாங்கள் எடுத்தால் குறைந்தது 4-5 மாதங்களுக்கு இடையில படத்தின் முழுமையாக முடித்து தயாரிப்பாளர்கிட்ட கொடுக்கணும். அந்த பொறுப்பு நான் எடுக்க தயாராக இருக்கிறேன். அது என்னுடைய பொறுப்பு.
இப்போ அதுல எல்லாம் நான் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஷெடியூல் பண்ணுறதுல எனக்கு உண்மையாகவே ஆர்டிஸ்ட் ஷெடியூல், டெக்னீஷியன் ஷெடியூல்ஸ் எப்படி செய்யணும்ன்றதும் நான் படிச்சிருக்கிறேன். ஆளிகளில் நிறைய கற்றுக் கொடுத்துருக்கு. எல்லாத்துக்கும் எல்லா கற்றல்களையும் நான் அடுத்த தயாரிப்பாளர்களுக்கு பிறகு தயாராக இருக்கிறேன்.
அப்போ இந்த 5 வருட இடைவெளின்றது உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு பாதிப்பான விஷயம் இல்லை, அது நிறைய ஒரு படிப்பினையான விடயமாக தான்.
நான் சினிமா படிச்சிருக்கேன். நான் 5 வருஷம் நான் சினிமா படிச்சிருக்கேன்னு சொல்லுவேன். எனக்கு ஆழிக்கிளிஞ்சில் எழுதும்போது ஒரு திரைக்கதை எழுதுறதுக்குரிய அமைப்பு எனக்கு தெரியாது. நான் எனக்கு தோணுது டீமோட இருந்தோம் சஞ்சய் மிதுனாக்களுக்கு உண்மையில இதில் ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குன்னா, ஆழிக்கிளிஞ்சில் வந்து நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான். நான் சஞ்சய் மிதுனா சஞ்சய் அவங்களோட இருக்கும்போது ஒரு பாட்டு செய்வோமான்னு கதைச்சு கொண்டு போய்க்கல, பாட்டா சரி செய்வோம் பிரச்சனை இல்லை, ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுவோம். அப்போ நாங்கள் கேட்டோம் ஒரு ஷார்ட் ஃபிலிம் செய்வோமா, இப்படி ஒரு கதை ஒன்று இருக்குது செய்யலாம்னு. இது நல்லா ஷார்ட் ஃபிலிம் செய்வோம்னு சொல்லி ஆரம்பித்து சினிமாவாக மாறினது. அப்போ அதில் அந்த படம் ஆரம்பிக்கிறதுல சஞ்சய் மிதுனாவோட பங்கு நிறைய இருக்குது. அவங்கள வச்சுக்கொண்டு ஒரு ஷார்ட் ஃபிலிமாக ஆரம்பிக்க வலிக்கப்பட்டதான் முழு படமாக மாறினது. ஆனால் அப்போ எனக்கு இந்த சினிமா திரைக்கதை சார்ந்த அறிவுகள் எல்லாம் எனக்கு இல்லை. ஆனால் இந்த 5 வருஷம் நான் அதை அக்கா இப்போ பெரிய திரைக்கதை ரைட்டர்லாம் இல்லை, நான் தேடி படிச்சிருக்கேன். இப்போ நிறையா திரைக்கதைக்கான அமைப்புகள் இருக்குது, படிச்சிருக்கேன்.
இந்த திரைப்படம் நீங்கள் ஆரம்பித்த காலத்தில் குறிப்பிட்ட காலத்திலே நீங்கள் வெளியீடு செய்திருந்தால் எப்படியான ஒரு தாக்கத்தை இதை ஏற்படுத்தி இருக்கும்?
நிறைய தாக்கம் ஏற்படுத்தியிருக்கும். அந்த நேரம் நாங்கள் தொடங்கின காலத்தில் வந்திருந்தால் இது ஒரு இலங்கைக்குரிய ஒரு ஐடென்டிட்டியான ஃபிலிமாக இந்த ஃபிலிம் இருந்திருக்கும். ஏன்னா அந்த நேரமே அப்படி தொழில்நுட்பம் திரைக்கதைகள் அதெல்லாம் உறுதியாக இருந்தது, நடிப்பு எல்லாத்தையும் ஸ்ட்ராங் உறுதியாக இருந்தது. ஸோ படம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதை நாங்கள் தவறிட்டோம். அப்போ அதுக்கான கவலை அடையலை. திருப்பி நான் என்ன பாசிட்டிவாகவே நான் எடுக்கிறேன். காலம் தவறினாலும் இது ஒரு பேசு பொருளாகும். ஆனால் அந்த நேரம் இது கொண்டாடப்படுற படமாக இருந்திருக்கும். இப்போ அந்தளவுக்கு நம்ம போகாட்டியும், ஏன்னா இப்போ நிறைய சமீப காலமாக இலங்கையில் நல்ல திரைப்படங்கள் நல்ல திரைக்கதைகளோட எல்லாம் வர தொடங்கிட்டு இலங்கை சினிமா வந்து நல்ல பிஸி ஷெடியூலில் இப்போ எல்லோரும் இயங்குறாங்க. இப்போ கிட்டடியில் உங்களுக்கு தெரியும் நிறைய படங்கள் வந்து வேலை நடந்து கொண்டிருக்கு, எனக்கு தெரியும். இப்போ இதில் வர வழி வர அப்படி பார்க்கல. இப்போ இது இந்த அளவு வந்து அந்த நேரம் வந்திருந்தால் கொண்டாட வேண்டிய ஒரு படம் இந்த நேரம் எல்லாருமே ரசிக்கிற அளவில் இருக்கும். அந்த ஒரு வித்தியாசம் இருக்குதான். நான் எந்த படம்ன்றதுக்கு ஆகும்னு சொல்ல இயலாது, உண்மையை சொல்கிறேன்.
அது யாராக இருந்தாலுமே படைப்பாளி சண்டை படைப்பை வந்து சிறந்த படைப்பாக தான் சொன்னாங்க. ஆனால் பார்வையாளர்கள் தான்
பார்வையாளர் தான் தீர்மானிக்கணும். படைப்பை எடுத்து முடிக்கிற வரைக்கும் தான் நான் படத்தை முடிச்சு வெளியில் கொண்டு வந்துட்டேன்டா நான் சொல்ல முடியாது, இல்லை நான் இதுக்காக தான் இப்படி யோசிச்சேன், நான் இப்படி யோசிச்சேன், நான் யோசிச்சதெல்லாம் முடிஞ்சு இனி பார்வையாளர் என்ன யோசிக்கிறாங்கன்றதான் கதை.
அதை எங்களால் சொல்லவே இல்லாது. நாங்கள் இப்போ ஆகோவானு கொண்டாடுவாங்கன்னு என்ன படம் எடுத்து வச்சிருக்காங்க
பேசலாம். அந்த பேசினாலும் அதை கேட்கறதுக்கு நான் தயாரான ஆளாக தான் இருக்கேன். அந்த 5 வருஷம் எனக்கு அந்த பக்குவத்தை கொடுத்துருக்கு. நான் அந்த பேச்சை வேண்டி ஓகே என்ன செஞ்சிருக்க, இது ஒரு படமான்னு கேட்டால் கையை கட்டி ஓம் உங்களுக்கு என்ன எது பிரச்சனையாக இருந்தது சொல்லுங்கள், அதை நான் கேட்குற மனநிலையில் இருக்கிறேன்.
ஒரு விமர்சனத்துக்கு தயாரான ஒரு ஆளாக தான் இருக்கிறேன். இந்த சினிமா என்ன ஒரு நேரம் நல்ல சினிமாவை செய்த ஒரு இடத்துக்கு கொண்டு சேர்க்கலாம், அல்லது இவன்லாம் ஒரு சினிமாவை செய்திருக்கிறானே என்ற லெவலுக்கும் கொண்டு சேர்க்கலாம். இது ரெண்டுக்கும் தயாரான ஒரு மனுஷனாக இப்போ நான் இருக்கேன், அவ்வளோதான். இந்த 5 வருஷம் அந்த பக்குவத்தை தான் தந்திருக்கு.
இறுதி கட்டம் என்ன கட்டம், என்ன நிலைப்பாடு?
ஓ, இறுதிக்கட்டம் என்று சொல்கிறது படம் ஃபுல்லாக நிறைவடைஞ்சிருக்குது. படத்தை பொறுத்த வரைக்கும் படத்தில் எல்லாற்ற பணியும் சிறப்பாக இருக்குது. குறிப்பாக படத்தில் நடித்த மிதுனா, சஞ்சய், ஜெராட், மிருணனா இருக்கட்டும், கெவின், ஸோ இவங்களெல்லாம் நடிப்பு சிறப்பாக இருக்குது. எல்லாரையும் தாண்டி நாங்கள் இழந்து போன நடிகர் தர்சன் தர்மராஜ் அண்ணா, அவர் இப்போ உயிரோட இல்லை. அவற்ற பாகம் அவர் வந்து போகிற இடம்லாம் ஒரு நல்லா இருக்குது. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்ஃபார்மன்ஸாக அவங்களுடைய ஆற்றுகை வந்து படத்தில் நல்லா இருக்குது, எல்லாற்ற ஆக்டிங் நல்லா இருக்குது. நிறைய டெக்னிக்ஸ் எல்லாம் நாங்கள் செய்து முடிச்சிருக்கிறோம். தியேட்டரில் ப்ரிவியூ பார்க்கல என்னுடைய காமெண்ட்ஸ் இல்லை, மற்ற ஆட்கள் பார்த்து எல்லாருக்குமே இது படம் பிடிச்சிருந்தது, தொழில்நுட்ப ரீதியாகவும் படம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதால தான் இன்னும் நம்பிக்கை கொஞ்சம் கூட இருக்குது. படம் தயாராக இருக்குது. இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிக்கிறோம் படத்தினுடைய வெளியீடை. வவுனியா மாநகரில் ஆரம்பித்து யாழ்ப்பாணம், கொழும்பு அண்டு பிறகு அதை தாண்டி வெளிநாடுகள்லையும் வெளியீட்டுக்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். நம்பிக்கை இருக்குது.
அப்போ நாங்கள் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி வவுனியாவில் எத்தனை மணிக்கு?
மாலை 3 மணிக்கு.
மாலை 3 மணிக்கு
அமுதா திரையரங்கில் நீங்கள் எல்லாரும் பார்க்கலாம் திரைப்படத்தை. எல்லாரும் வாங்க, திரைப்படத்தை பாருங்கள். உங்களோட கருத்துக்களை நீங்கள் தாராளமாக முன்வைக்கலாம். படம் சார்ந்து சாதக பாதகங்களை நீங்கள் எழுதுங்க முடிஞ்சால் ஃபேஸ்புக்கில். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு சாதகமானதாக இருந்தாலும் சரி பாதகமாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் தயாரான ஒரு ஆட்களாக நாங்கள் காத்திருக்கிறோம். உங்களுக்கு படத்தை தந்துட்டோம், அதுதான் எங்களோட வெற்றி.